ஓம் சாய்ராம். கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதை விட எதிர்காலத்தை எதிர்கொள்வது சால சிறந்தது. நமக்கு பிறர் தரும் வலிகள் புதிய அனுபவங்களை கொடுத்தாலும் அவரால் நாம் அனுபவித்த வலிகள் வடுக்களாக எப்போதும் நீங்காமல் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். வலிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, வலிகளை தாங்காமல் வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள், இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். பல கடினமான சூழ்நிலைகளுக்கு பிறகு ஈட்டிய வெற்றியை நினைத்து பார்ப்பதை விட கடந்து வந்த கடினமான பாதைகளை நினைவில் வைத்து செயல்படு. சுலபமாக வாழ்க்கையை எதிர்கொள்வாய். நீங்கள் தவறவிட்ட வாழ்வு உங்களுக்கானது இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாழ்வு என்பது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டுமே. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டம் அல்ல. வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான முயற்சி கட்டம். புயலுக்கும் பூகம்பத்துக்கும் இடையிலான புரியாத போராட்ட பயணம்தான் வாழ்க்கை. ஆரம்பத்திலே புரிய வேண்டுமென நினைத்தால் சுவாரஸ்யம் இருக்காது. சிலர் உங்களை மட்டம் தட்டுவார். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையும் தட்டுவார். நீங்கள் உங்கள் பாதையில் போய்க்கொண்டே இருங்கள். விமர்சிப்போரை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. நம்மிடம் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போய்விடும். வலி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வலிகளை கடந்து வழிகள் தேடுவோம். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க மறக்காதீர்கள். வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனாலும் வாழ்கிறோம் ஆயுள் முடியும் வரை. வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. எண்ணம் போல் வாழ்வு.
மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். இயல்பான நம்மை அறிவோம், வேஷங்களை களைவோம், சாதனையாளர்களாக மலர்வோம். அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகம். இறுதி பக்கம் இதுதான் என்று கூற முடியாத கதை புத்தகம்தான் நம் வாழ்க்கை. நம் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் எதுவும் ஒரே நாளில் மாறிவிடாது. புதிய பாதையை நோக்கி பயணிப்போம். பக்தன் தன் முன்னிலையில் இருந்தாலும் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் பாபாவின் அன்பின் வேகமும் சக்தியும் ஒன்று போலவே இருக்கும். அவரது திருவருள் வெளிவருவதற்கு பக்தன் முறையாக பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒருவர் பாபாவின் அருளொளி வீசும் வட்டத்தினுள் நுழைந்து விடட்டும், அதாவது பாபா மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கட்டும். பின்னர் எங்கே அலைந்து திரிந்தாலும் தமது ரட்சிக்கும் தன்மையான கிரணங்களை பொழிந்து அருள் புரியும் ஷீரடி இறைவனின் சக்தியை உணர முடியும். பாபா உடலுடன் வாழ்ந்த காலத்தில் ஷீரடியில் அமர்ந்தவாறு தனி ஒருவராக பம்பாய், பூனா உட்பட நாட்டின் பல்வேறு பாகங்கள் எங்கும் உள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்களின் தேவைகளையும் நல்வாழ்வையும் பாபா கவனித்து வந்தது நன்கு விளங்கியது. இன்றும் நம்பிக்கையுடன் அழைக்கும் பக்தன் முன் பாபா தோன்றுகிறார். இதுவே தெய்வீகத்தின் அறிகுறி. உன் கவனம் என் மீது இருக்கட்டும், நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன் என்று பாபா கூறியுள்ளார். நமது சிந்தனை எல்லாம் பாபாவை பற்றியதாக இருக்கும்போது மற்ற எதை பற்றியும் பக்தன் கவலை கொள்ள தேவையில்லை. உங்கள் நம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழுங்கள். உலகத்தையே உங்களால் புரட்டி போட முடியும். ஒரே ஒரு முறை நடந்தால் அது தடமாக மாறாது. அதேபோல் ஒரு விஷயத்தை ஒரே ஒரு முறை சிந்திப்பதன் மூலம் நமக்கு சரியான யோசனை கிடைக்காது. ஒருபோதும் பின்னோக்கி பார்க்காதீர்கள், நீங்களாக அந்த திசையில் போக நினைக்காதவரை. மனிதன் பிறந்தது வெற்றி அடையவே, தோல்விக்கான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்க அல்ல. துவண்டு விடாதீர்கள், முயன்று கொண்டே இருங்கள். தோல்வியிடம் உங்களை நீங்களே விட்டுக் கொடுக்காதீர்கள். எல்லாம் முன்னரே எழுதப்பட்டு விட்டது, நாம் எதையும் மாற்றிவிட முடியாது என்று சொல்பவர்கள் கூட சாலையை கடக்கும் முன் இடமும் வலமும் பார்ப்பதை நான் கவனித்திருக்கிறேன். கடந்து போன நிமிடத்தை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது.
மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம். மானமற்ற ஒருவனுடன் போராடுவது சிரமம். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இந்த உலகத்தில் வேர் இல்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும். உங்களால் பறக்க முடியாவிட்டால் ஓடுங்கள். உங்களால் ஓட முடியாவிட்டால் நடந்து செல்லுங்கள். நடக்கவும் முடியாவிட்டால் தவழ்ந்து செல்லுங்கள். இலக்குகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோமா என்பதே முக்கியம். நீங்கள் வெற்றி பெற்றால் அதை பற்றி யாருக்கும் விளக்க வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் தோல்வி அடைந்தால் உங்கள் தோல்விக்கான காரணங்களை பற்றி விளக்க நீங்கள் அங்கே இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் வெல்லும் வலிமையை நீங்கள் அடைய விரும்புகிறீர்கள் என்றால் நீங்கள் எந்த காரியத்தையும் தன்னம்பிக்கையுடன் தன்னந்தனியாக செய்து முடிப்பதற்கு தேவையான சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும். எவராலும் வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் வலிமை மிக்கவரால் மட்டுமே தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியும். எழுதும் சொற்களை விட பேசும் சொற்கள் வலிமை வாய்ந்தவை. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. என்னை யார் தோற்கடித்தது என்று திரும்பி பார்த்தாயானால் வேறு யாரும் இல்லை, உன் கோபம்தான் உன்னை தோற்கடித்தது. நீ நடந்து போக பாதை இல்லை என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாத்தும். கடவுள் எங்கோ கண் காணாமல் இருப்பதாக மனிதன் கருதுகிறான். உண்மையில் நம் இதய கோவிலே அவரது இருப்பிடம். குறுகிய மனப்பான்மை கொண்டவன் விலங்கு நிலைக்கு தாழ்கிறான். பரந்த மனம் உள்ளவன் தெய்வ நிலைக்கு உயர்கிறான். பக்தி என்பது தொட்டுக்கொள்ளும் ஊறுகாய் அல்ல, அதுவே வாழ்விற்கு சத்தான உணவாக உள்ளது. ஆசைகளை நெறிப்படுத்தவும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் பழகிக் கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் அடித்தளத்தின் மீதுதான் தர்மம் என்னும் கட்டிடம் அமைக்கப்பட்டுள்ளது. உண்மையை பேசுங்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்கள், அனைவர் மீதும் அன்பு கரம் நீட்டுங்கள். நன்கொடை மனிதனை அழகுபடுத்துகிறது, வாழ்வை புனிதமாக்குகிறது. தேடிய பணத்தில் ஒரு பகுதியை தர்மம் செய்து வாழ்வதே சிறந்தது.
கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிது என்று அர்த்தம். அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உள்ளன. கோழையை தற்கொலை செய்ய வைக்கிறது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கிறது. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேல். இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தம் அடையாதே. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கும், கவலைப்படாதே. நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. பிரார்த்தனைகளை விட மிகவும் உயர்ந்தது பொறுமைதான். எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. மனமே எல்லாம். நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகிறாய். ஜெய் சாய்ராம்.